தம்பி தினேஷ் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் மணிகண்ட தேவர், ஆண்டித்தேவர் வம்சம்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் குழம்ப வேண்டாம், pandiar thedi payanam அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பேரை மறக்க வேணாம். நான் கொஞ்சம் மறக்காதீங்க, எப்படி கூப்பிட்டாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக ரெண்டு சமூக இணக்கத்துக்காக நீங்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நீங்கள் சொல்ல வேணாம், ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லாம் இணக்கமாக தான் இருந்துட்டு இருக்கும். இங்கே பெருசாலாம் பிரச்சனையெல்லாம் இல்லை ஐயா, எதேதோ ஒன்று ரெண்டு ஓடிட்டு இருக்கு, அதை வச்சு ஒட்டுமொத்த சமூகத்தையும் இங்கே பிரச்சனையாக காட்டுறது வந்து ஒரு தவறான அரசியல். ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்களே சொல்லியிருக்கீங்க, தேவர் சமுதாயத்தில் வந்து தினேஷை வந்து ரொம்ப பிடிக்கும், அவங்க உங்க மேலே பாசம் வச்சுருக்கோம், மரியாதை வச்சுருக்கோம்னு சொல்லி நிறைய உறவுகள் தேவர் சமுதாயத்தில் இருக்காங்க, நீங்களே உங்கள் வாயாலே சொல்லியிருக்கீங்க. அதே நேரத்தில் என்னுடைய பாண்டியர்கள் தேடி பயணம் வரலாற்று ஆய்வு குழுவில் வந்து இன்னைக்கு தூணாக நிற்கிறதே ரெண்டு பள்ளர்கள் தான். அதை தெரிஞ்சுக்கங்க முத. ஏன்னா இன்ன வரைக்கும் என் தம்பிமாருக்கு கூட இருந்து எனக்கு எவ்வளோ வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கான், எவ்வளோ ஒத்துமையாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் இந்த ஒற்றுமை அப்படின்னும் பொழுது இந்த மலேசியாவில் நடந்த சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக வீடியோ போயிட்டுருக்கு. வேற யாரும் இல்லை, அந்த காப்பாற்றின நபர் யார் தெரியுமா? எங்கள் சாமி தேவர் தான். அந்த அண்ணன் தான் காப்பாற்றினது. தான் உயிரை கொடுத்து இன்னைக்கு உங்கள் சாதியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை காப்பாற்றி வச்சிருந்திருக்காரு. அவருக்கு அந்த பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த நண்பருக்கு பிரச்சனையை கொடுத்தது அந்த மலேசியாக்காரரும் அதே பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஆட்களும் தான். ம் இது நீங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ நான் கடைசியில் போட்டு விட்றேன். இவர் வேலைக்கு போன இடத்துல எந்த அளவுக்கு சட்ட சிக்கலை சந்திச்சாரு, அங்கே போய் அவங்க அம்மா பாவம் பார்த்தாலே அவங்க வீட்டில் மூணு லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கி அனுப்பியும் திருப்பி அஞ்சு லட்சம் கேட்டு கொடுமைப்படுத்தி அதை காப்பாற்ற போன எங்கள் சாமி தேவர் அண்ணனை வந்து நீ தேவர் சமுதாயத்தை சார்ந்தவன், நீ ஏன் இங்கே வரேன்னு பிரச்சனையை உண்டு பண்ணது யாருன்றதை யோசிக்கணும். ம் இவர் எந்த சமுதாயமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பையன் ஒருத்தன் மாட்டிட்டு கிடக்கானேன்னு சொல்லிட்டு இவர் உயிரை கொடுத்து அந்த பையனை காப்பாற்றிட்டு வந்தார். எப்படி தான் உயிரை கொடுத்து காப்பாற்றி கூட்டு வந்திருக்கார். இன்னைக்கு அந்த பையனே வீடியோ விட்டுருப்போம், அதை நீங்களும் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு அவன் உயிரோடு இருக்கிறது காரணம் அன்னை சாமி தேவர் அண்ணனே அப்படின்னு அழகாக சொல்கிறோம்.
வணக்கம், என் பேர் மகேஷ்குமார். நான் மலேசியாவுக்கு ரெஸ்டாரண்ட் வேலைக்கு வந்தேன். அங்கே வந்து எனக்கு கூட வேலை பார்க்குற பையன் மூலியமாக ஒரு என்ஜிஓ அறிமுகமானார். அந்த என்ஜிஓ பேர் வந்து கமல்நாதன். அவர் வந்து என்கிட்ட அடிக்கடி கேட்பாரு, உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா தம்பி, பிரச்சனை இருந்தால் சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. நானும் சொன்னேன், அண்ணா எனக்கு இந்த மாதிரி பன்னெண்டு மணி நேரம் சொல்லி வேலைன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, பதினாறு மணி நேரம் வேலை கொடுக்குறாங்க, கொஞ்சம் டார்ச்சராக இருக்கணும், அடிக்கலாம் செய்கிறாங்களே அப்படின்னு. சரி தம்பி கடையில் விட்டு வெளியே வந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. நானும் அதை நம்பி கடையை விட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் க பூச்சவங்க வந்து சசிகுமார்னு ஒரு மேன் பவர் ஏஜென்சி வச்சிருக்கவர்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சாரு. அவர்கிட்ட கொண்டு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்களை ஒப்படைச்சாரு. அது யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் அவரை நம்பி நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் அந்த பூச்சவங்களோட ஆள் வந்து சசிகுமார்ன்றவர் வந்து எனக்கு வேலைக்கு ஆள் வேணும், நான் மேன் பவர் ஏஜென்சி தான் வச்சிருக்கேன் உண்மையிலேயே அப்படின்னு சொல்லி கம்பெனி ரெசூம்லாம் காட்டினாரு. நானும் அதை நம்பி வேலைக்கு ஆள் கேட்டேன். நானும் பசங்கள்ட்ட விசாரிக்கேன், ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் ரூபா கட்டணும்னு சொன்னாங்க. ஒரு எழுபதாயிரம் ரூபா சம்பளம், பத்து ஹவர் டியூட்டி, ஒரு மா வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு அனுப்பிடுவோம்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் வேலைக்கு ஆள் எடுத்துட்டேன், நம்ம ஊருக்காரங்க நல்லா இருக்கட்டும்னு. அதுக்கப்புறம் எட்டு பேர் பணம் கட்டின நிலையில ஒரு ஆள் கட்ட தவறிட்டாங்க. அதுக்கு வந்து பெனால்ட்டின்னு சொன்னாங்க. ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி பெனால்ட்டினாங்க. கையிலேருந்து நான் காசு போட்டு கட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆள் வரலன்னு சொல்லவும் ஆறாயிரத்தி ஐநூறு வெள்ளி பெனால்ட்டி அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் அதையும் கட்ட முடியாதுண்ணே, இதெல்லாம் கட்ட முடியாது, ஒன்றரை லட்ச ரூபா எங்கள் ஒரு காசுக்கு, நான் அவ்வளோ பணத்துக்கு எங்கே போவேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பரவாயில்ல, நீ வேற யார்ட்டாச்சும் ஆள் கேடு, கூட கொஞ்சம் ஆள் போட்டு அதை சரி பண்ணிடு அப்படின்னாங்க. நம்ம செல்வகுமார்னு எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார், வெளிநாட்டுக்கு ஆள் எடுப்பார் அவர். அவர்கிட்ட சொல்லி அறிமுகப்படுத்தினேன். அவர் வந்து சசிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் ஆள் எடுத்து கொடுத்தாரு. அது போன நிலையில மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு அவர் எடுத்து கொடுத்த ஆள்ல ஒரு ரெண்டு மூணு பேர் வரலன்னு சொல்லிட்டு பெனால்ட்டினாங்க. அதெல்லாம் என்னால் கெட்ட முடியல அப்படின்னு சொல்லுவோம் கூட்டு போய் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டார்ச்சர் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சோம். நான் அம்மாட்ட ஃபோன் பண்ணி அழுதேன். அம்மா ஊர்ல இருந்து காசு கொஞ்சம் போட்டு விட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாய்ட்ட போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கும். நான் வீட்டில் எல்லாத்துக்குமே சொல்லி அழுதேன். அதுக்கப்புறம் ஊர்ல இருந்து ஒரு போலீஸ் மூலியமா எனக்கு தமிழர்கள் அடிப்படையில் சாமி துறன்னு ஒரு அண்ணன் ஹெல்ப் பண்ணாங்க. அவர் இல்லைன்னா நான் இந்த இடத்துல உயிரோட இருப்பேனா எனக்கு தெரியல. அவர் தான் என்னை காப்பாத்தினாங்க. ஆனால் அவர் அப்போது வந்து ஊர்ல இருந்து வந்து என்னை அடிக்கும்போது ஊர்ல இருந்து அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. செல்வகுமார் மற்றும் அவர் அவர் எடுத்த ஆளுங்கள ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க. நான் எடுத்த ஆளுல யாருமே வரல. அவங்க வந்தது போக என்னை அடிக்கும்போது அவங்க இங்கே தான் இருந்தாங்க. ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த ஏமாத்துறவனுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அந்த என்னை காப்பாற்றினவரையும் பிளாக்மெயில் பண்ணி அவரை திட்டினாங்க ஜாதியை பற்றி. நீ தேவர், நாங்கள் pallar, நீ எப்படி உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரை ட்ராப் பண்ணாங்க. அவர் இப்போ மகேஷ்குமாரோட பாஸ்போர்ட் எங்கள்கிட்ட தான் இருக்கு, நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி வளைச்சி அவரை கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த செல்வகுமார் தான் இதுக்கெல்லாம் காரணம். இங்கே வந்து நான் எம்எஸ்சியில் ரிப்போர்ட் எடுத்தேன், போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த சாமி அண்ணன் மூலமாக அதுக்கு வந்து இவங்க வந்து ஃபர்தராக எந்த ஹெல்ப்புமே பண்ணல. செல்வகுமார் மற்றும் அந்த நாலு பேரும் எதுவுமே பண்ணல. இவங்க வந்து அவங்க சசிகுமார் சாதகமாக தான் பேசினாங்க. அதனால இங்கே கேஸ் நிற்கலை. இப்போ நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஊரில் வந்து எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து நான் மறுபடியும் கம்ப்ளைண்ட் மூவ் பண்ணலாம்னு இருக்கேன். எனக்கு நீங்கள் தான் எப்படியாச்சும் உதவி பண்ணணும். இதற்கிடையில எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறது, கொன்றுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எல்லாத்துக்கும் செல்வகுமார் தான் காரணம். அவர் வந்து இங்கே வந்து சரியான நிலையில எனக்கு உதவி பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க எந்த உதவியுமே பண்ணல, பணம் வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டாங்க. அதுமாரி செல்வகுமார் வந்து சசிட்ட வந்து பணம் வாங்கிட்டு என்கிட்ட வந்து போலியா ஒரு வீடியோ செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. நான் பணம் இந்த மாதிரி போட்டு விட்டாங்க எல்லாத்துக்கும், திரும்ப காசு வாங்கின பணத்தெல்லாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அது போலி, பணம் யாருக்குமே போட்டு விடல. இப்போ வந்து செல்வகுமார் என் மேலே கேஸ் கொடுத்துருக்காராம். அம்மா மேலேயும் கேஸ் கொடுக்குறான். அம்மா இன்னைக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப பயமாக இருக்கு. நான் இப்போ ஊருக்கு வரேன். எனக்கு எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. நான் நேராக எஸ்பி ஆஃபீஸ் தான் வரேன்.
அப்போ எந்த அளவுக்கு வந்து மாற்று சமூகம்லாம் பார்க்கறது இல்லைங்க, யாரும் பெருசாக அப்படிலாம் பார்க்கறது இல்லை. ஒன்று ரெண்டு பேர் செய்கிறதுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் சொல்லி ஒரு அரசியல் நம்ம இதை பண்ண வேண்டாம். ஏன்னா ஏன் இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது எங்களுக்கும் தெரியலை. நாங்களும் யோசிச்சுட்டே தான் இருக்கோம், இது எப்படி சரி பண்ணுறது. இவன் எவனோ ரெண்டு பேர் வெட்டிட்டு சாரான், கடைசி பார்த்தா ரெண்டு சமூகம்னு போயிடுது. ஆனால் இவனுங்க ஒத்துமையாக தான் சுற்றிட்டு இருக்கானுங்கன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தான், ஏன்னா இன்னைக்கு அந்த பையன் அவங்க அம்மாவை நீங்கள் பா பார்த்துருப்பீங்க அந்த காணொலியில், எவ்வளோ எப்படி பாவம் ஏழ்மையான நிலைமையில இருக்காங்க. அந்த பையனோட சூழல் கண்டிப்பாக அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கும், யார் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த இன்னொருத்தனுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், இவனை மிரட்டி வீட்டிலேருந்து காசு வாங்குற வைக்க சொல்லி மூணு லட்சம் வாங்கி திருப்பி அஞ்சு லட்சம் வாங்கலைன்னா அவனை கொன்றுவேன்னு சொல்லி அவனை அவ்வளோ டார்ச்சர் பண்ணி இப்போ ஒரு சாமித்தேவர் உள்ளே இறங்கி தான் உயிர் அந்த இடத்துல அவருக்கு கொலை பண்ணுற அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்காங்க. அந்த பையனே சொல்கிறான். அதுலலாம் தப்பிச்சு அந்த பையனை கூப்பிட்டு கொண்டு வந்து இன்னைக்கு இந்தியாக்குள்ளே கொண்டு வந்து இறக்கியிருக்காருன்னா அது யாருன்னு யோசிக்கணும். இந்த maravar சமுதாயத்தில் பிறந்த இந்த தேவர் சமுதாயத்தை கட்டி ஆண்ட கூட்டத்தில் பிறந்த அண்ணன் சாமித்தேவர் அவர்கள் தான். இது நான் பெருமைக்கே சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் இதெல்லாம் வந்து வெளியே தெரியல பாருங்க. இவ்வளோ பெரிய விஷயம் இங்கே சும்மா ஊருக்குள்ள அடிச்சு மல்லு கட்டிட்டு கிடக்கும் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சிங்களா? வாய்ப்பு இல்லை. இங்கே யாரும் சண்டை போடலை, ஒன்று ரெண்டு பேர் பண்ணுற வேலை தான். அதுக்காக இது ஒரு விஷயமா கருதி இது அரசியலில் ஆக்க வேண்டாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒத்துமை ஒத்துமை நீங்கள் ஒத்துமைன்னு சொல்லவே தேவையில்லை. நாங்கள் ஆல்ரெடி ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் அரவணைச்சு பாதுகாத்து பண்பாடுபடி தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு சண்டைன்னு வந்தால் ரெண்டு பேர் பக்கமும் தான் தவறு இருக்கு. அவன் இவன் ரெண்டு பேரும் சண்டை போடுறான்னா நீங்கள் என்னைக்கு ஒருத்தன் சண்டை போட்டே ஒருத்தன் வெட்டிக்கிட்டான்னு ரெண்டு பேருமே போகாமல் இருந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வளராது. இங்கிட்ட இருந்து ஒரு சமூகத்தை சார்ந்த தலைவரும் அங்கிட்ட இருந்து ஒரு சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் போயிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு இவங்க உள்ளே போய் நின்றுட்டு இதெல்லாம் எதுக்கு? ஒற்றுமை நீங்கள் பேசவே தேவையில்ல. நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கோம். ஒன்றும் புதுசாக வந்து இங்கே வந்து யாரும் வந்து ஒத்துமையை பற்றி பேசி இல்லை இது இணக்கமாக ஒன்று இணக்கமாக தான் இருந்துகிட்ருக்கு. அப்புறம் வந்து ஒரு கேள்வி அதில் கேட்டிருந்தீங்க, ஒரு மூணு கேள்வி கேட்டிருந்தீங்க. பத்தாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறீங்க, இருபதாம் நூற்றாண்டுன்றீங்க, பன்னெண்டாம் நூற்றாண்டுன்றீங்க அப்படின்றீங்க. இல்லை தம்பி, ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வீடியோ போடும்போது இந்தாங்கண்ணே ஆதாரம் இந்தாங்கண்ணே ஆதாரம்னா காட்டிகிட்டே இருக்க முடியும். ஏற்கனவே பாண்டியர்கள் தேடி பயணத்தில் வரலாற்று ஆய்வுக்குள்ள அத்தனை ஆதாரம் போட்டிருக்கோம். என் தம்பி காலிசு கடுங்கோனு அவனுடைய பதிவுகளில் கிட்டத்தட்ட எல்லா இந்த இதை பற்றின ஆதாரங்கள் எல்லாமே போட்டிருக்கோம். இந்த கிணறு வெட்டுற கல்வெட்டு பெருசாகவே இந்த இருபது கேள்விகளில் கிணறு வெட்டுற மேட்ரே வந்து ஒரு கேள்வியாக தான் உள்ளே வந்துச்சு. அதை நீங்கள் கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். வேணா நான் அதை உங்களுக்கு த தனிப்பட்ட முறையில் சென்ட் பண்ண சொல்லிடுறேன். அதனால் இதை வந்து ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ பேசி அதுக்கப்புறம் வந்து அது முடிவுக்கு வராது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபேஸ்புக் யூடியூப்பில் பேசி பேசி முடிவுக்கு வராது. நான் தான் அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துன்னு தெரிஞ்சிருக்கோம். தம்பி ஒரு யார் சீமான் தம்பி, அந்த த தம்பியை கூட நான் மீட்டிங் போட சொல்லிட்டேன். சீமான் தம்பி நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கன்னா நீங்கள் மீட்டிங்கை போடுங்க, விவாதத்தை வச்சு அங்கே கூட முடிச்சுக்கோன்னு நான் சொல்லி பேசியிருந்தேன். என்னுடைய எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் அங்கே வார பேப்பரில் இங்கே வார பேப்பரில் இருக்குன்னுலாம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. எட்டு வருஷம் ஆய்வுகள் தம்பி, அதை முறையாக தான் நாங்கள் வந்து வெளியே காட்டணும். அது ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டு பல விஷயங்கள் நாங்கள் வெளிப்படையாக போடுறோம். நீங்கள் எடுத்து பாருங்கள், எங்கள் பக்கங்கள் எடுத்து பாருங்கள், அதில் ஆதாரம் இருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஏன் வரலாறு நீங்கள் வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்து தினேஷ் தம்பி இதை பாருங்கன்னு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கே வரலாறு போட்டாலும் நாங்கள் உட்காந்து படிப்போம். வரலாறு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. அதனால் நாங்கள் போட்டுகிட்டே தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, பார்த்து படிச்சுக்குங்க. அப்புறம் வந்து சொல்லியிருந்தீங்க இந்தியன் இந்திரன் வந்து வடநாட்டு கடவுள் ஆரிய கடவுள்னு சொன்னதுக்கு கொஞ்சம் கோவப்பட்டிருந்தீங்க தம்பி வந்து. சரி பரவாயில்ல, அதுக்கு ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அடுத்தவங்க வந்து அந்த ராஜேஸ்வரி அம்மா சொன்னது இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் கட்டுக்கதை விடாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் தம்பி உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் அது வரலாறு, எதிர்ப்பாக இருந்தால் அது கட்டுக்கதை. ம் அப்போ வரலாற்று அறிஞர்கள் அவங்கெல்லாம் பா எழுதியிருக்காங்க, பேரறிஞர்கள்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதே பேரறிஞர்களை சார்ந்து தான் அந்த பண்டைய இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு நூல், இந்த கோசாமி டாக்டர் கோசாமி அவர்கள் எழுதினது, அதை நீங்கள் படிங்க. அப்புறம் கிமு பதினாலாம் நூற்றாண்டில் வந்து மித்தானி கல்வெட்டு, இன்னைக்கு சீரியா நாடுன்னு சொல்லுவோம், அதில் வந்து கிடைச்ச கல்வெட்டு மூலியமா இந்த ரிக்வேதா புக்கில் சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இந்த அவேஸ்டா த ஸ்கேட் த புக்ஸ் பாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்லேயும் இருக்குது. அப்புறம் ரிக்வேதா புக்கில் பார்த்தீங்கன்னாலே எனக்கு ஓரளவுக்கு தெரியும் என்ன அப்படின்றது. அதனால் அறிஞர்கள் நமக்கு சாதகமாக எழுதுனா அவங்க அறிஞர்கள், நமக்கு எதிராக எழுதுனா அவர்கள் கட்டுக்கதையாளர்கள் அப்படின்றதெல்லாம் வரலாற்றில் ஒன்றும் பெருசாக இது கிடையாது. ரெண்டையுமே பார்க்கணும், ரெண்டு பக்கமும் இரு நாணயம் மாதிரி ரெண்டு பக்கமும் பார்க்கணும், பிரச்சனை இல்லை. ஏன்னா irukkankudi பற்றி பேசியிருந்தீங்க, மஞ்சள் துண்டு போட்டு போயிட்டு இருந்தீங்க, நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்க. ஏன் தம்பி நான் ஒன்று கேட்குறேன், இந்த மஞ்சள் துண்டு பிரச்சனை எப்படி தம்பி வந்துச்சு? ம் நீங்களே சொல்லுங்கள், மஞ்சள் துண்டு பிரச்சனை எப்படி வந்துச்சு? வழக்கம் போல் திருவிழா எப்பயும் நடக்குது, எல்லாம் போகுது வருது. அப்புறம் திடீர்னு இவங்க போய் அவங்க மஞ்சள் து துண்டு கட்டக்கூடாது, மஞ்சள் வேஷ்டி கட்டக்கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளி வைத்தது யார்? நீங்கள் அதுக்கப்புறம் சொன்னீங்க இவங்க யாரோ ஆளுக போனாங்க, சண்டை போட்டாங்க, கைகளை பாச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் பிரச்சனைக்கு முன்னாடி புள்ளி வச்சது யாருன்றதை யோசிக்கணும். எதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் முத? இந்த மஞ்சள் துண்டு எதுக்கு அந்த புதுசாக அந்த கம்ப்ளைண்ட், என்ன காரணம்? ஏன்னா நீங்கள் இப்போ பேசும்பொழுது கூட சொன்னீங்க, அவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிற அந்த மஞ்சள் சகப்பு வச்சு ஆரம்பிச்சாரு, அதனால் நீங்கள் மஞ்சளை வந்து பிரச்சனை பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னா, அப்புறம் அந்த அது தேவர் சமுதாயம்னு அப்புறம் ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? கம்ப்ளைண்ட் ஏன் கொடுக்க விட்றீங்க? ராஜாபாளையத்துலேருந்து இங்கே ஆள் வந்து உட்காந்து உட்காந்து பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் நீங்கள் ஏன் உங்கள் மக்கள்கிட்ட எடுத்து பேச மாட்டேன்றீங்க தம்பி? தலைவர்களே மிச்ச தேவமாரில் உள்ள தலைவர்களே போய் ஒவ்வொரு ஊர்லேயும் பேசணும்னா அப்போ நீங்கள்லாம் உங்கள் கூட இருக்க ஆட்கள்லாம் எதுக்கு? ஏன் நீங்கள் போய் என்ன பேசியிருக்கீங்க? இந்த மஞ்சள் துண்டு பிரச்சனை எவன்டா இழுத்ததுன்னு போய் கேட்டு அதை அது அதுக்கு நீங்கள் ஏதாவது தீர்வு கண்டீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். பிரச்சனைக்கு முற்று ஆரம்ப புள்ளி நீங்கள் எல்லாமே இருந்துடுறீங்க. அப்புறம் திருப்பி வந்து இவன் பிரச்சனை ஆரம்பிச்சோமே இவன் வந்து சண்டை போடத்தான் செய்கிறான். அப்புறம் எங்களை அடிச்சு விட்டாங்க, உட்கார வச்சுட்டாங்க, பஞ்சாயத்து பண்ணுறாங்க, எங்களை இது பண்ணுறாங்கன்னு சொல்லி அது ஒரு பேச்சாக பேசி ஒரு எதிரி மாதிரி உருவாக்குறது யாருன்றது நீங்களே யோசிக்கணும். ரெண்டாவது, அந்த ஊருக்குள்ளே இருக்கவங்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்தாலும் வெளியூர்லேருந்து வந்த ஆள்கள்னால தான் பிரச்சனைன்றது irukkankudi யில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். இது ஒன்றும் புதுசு கிடையாது. நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கடுத்து போய் ஆட்கள் போய் அடித்து சண்டை போட்டாங்க வச்சாங்கன்னு. அதே மாதிரி நான் ஒரு குற்றச்சாட்டு சொல்லவா, ராட்டினம் சுத்த போன பசங்க ரெண்டு பேர் தேவர் டிஷர்ட் போட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு பெண்கள் ஆண்களை அடித்து அந்த பசங்களை ஆஸ்பத்திரி வரைக்கும் போக வச்ச விஷயம் உங்களுக்கு தம்பிக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
யோசிச்சு பாருங்க கொஞ்சம். ஏன்னா நாங்கள் யாரையும் எதிரியாக கருதுகிற அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் இல்லை தம்பி. எல்லாம் அவங்கவுங்க பொழப்ப பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது அந்த காலத்தில் மாதிரிலாம் இப்போ ஒரு கட்டமைப்பெல்லாம் இப்போ கிடையாது. அதாவது அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் சமுதாயத்திலும் ஏழைகளும் பணக்காரர்களும் இருக்காங்க, நம்ம தேவர் சமுதாயத்திலும் ஏழைகள் பணக்காரர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க கூடுறது ரெண்டு விஷயம். ஒன்று நல்ல நிகழ்வுகளை கூடுறாங்க, இன்னொன்று திருவிழாக்களில் கூடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் பிரச்சனை நான் இப்பவும் சொல்கிறேன், எல்லாரும் சொன்ன மாதிரி தான், ஒரு சிலர் இதை வந்து வெளிக்கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பிரச்சனையை இழுத்து ஆரம்ப புள்ளியாக்கி விட்டுறது. நீங்களும் உங்கள் சைடு போய் சொல்லுங்கள். முதல் இந்த மஞ்சள் துண்டு வேஷ்டி யார் ஆரம்பிச்சு விட்டான்றதை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா அதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக பதில் தெரிவிக்கலாம். இது ஒரு முடிவாகட்டுமே. ம் அதே நேரத்தில் வந்து இந்த தேவரண அரசாணைக்கு வந்து ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேயே கொடுத்துருச்சு. எல்லாரும் எம்பிசிக்குள்ளே கொண்டு வர சொன்னதுனால ஒரு சின்ன இதெல்லாம் அப்படியே நின்னதுனால ஸ்டக்காகி அப்படியே நின்றுச்சு அந்த வேலைகள். அப்புறம் திருப்பி கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டில் போனால் வந்து என்ன சொல்கிறாங்க, இது மா மாநில அரசு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி போகுது. அப்போ அங்கே மாநில அரசுக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, புதிய கேஸ்ட் இந்த டயத்தில் புதிய கேஸ்ட்டை ஆட் பண்ணுறது மாதிரி இருக்கும், இதுக்கான தீர்வு காண்போம்னு அப்படியே கிடப்பில் போட்டு வைக்கிறாங்க. அதோடு அது நின்றுட்டு இருக்கு. இன்னும் சில விஷயங்கள் டீட்டெயில்ஸாக கூட நான் எடுத்து நான் எடுத்து பேசுகிறேன் உங்களுக்கு. ஏன்னா அதையும் சார்ந்து இன்றைக்கி புதுச்சேரி மாவட்டங்களில் வந்து மாநிலத்தில் வந்து இன்றைக்கி தேவர் தான் வந்து இது வாங்கிட்டு இருக்காங்க, சாய் சான்றிதழ் வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் விசாரித்து பார்த்துக்குங்க. அதாவது இது சா ஒரு அவங்கவுங்க சமூக கட்டமைப்பு கொண்டு போகிறோம்னு சொல்கிறீங்க, நல்ல விஷயந்தான். அதை அப்படியே கொண்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை வச்சு அரசியல் மட்டும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து அந்த அவரை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், நீங்கள் திட்டுறோம், நீங்கள் ஹார்ஸாக பேசுகிறீங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வந்து உண்மையிலே நீங்கள் வந்து ஒன்றுமே கிடையாது. நீங்கள் திடீர்னு ரிப்ளை பண்ணுறதுக்கு வீடியோ போடுறதுக்கான காரணம் என்ன? நேற்று அவரை திட்டி நாங்கள் வீடியோ போட்டோம்ன்ற அந்த கோபம் தானே உங்களுக்குள்ளே வந்து வீடியோ போட வைக்கிது. ம் அப்போ நாங்கள் ஏன் அந்த வீடியோ நாங்கள் மொதல் போட்டோம், அதுக்கான காரணம் என்னன்றதை நீங்கள் யோசிக்கணும். உங்களை மாதிரி தான் எங்களுடைய பட்டத்தை ஒருத்தர் எடுத்து போட்டுக்கிட்டாரு அப்படின்னும் பொழுது, ஏன் எங்களை மாதிரி இது இப்போ கொடிகளை கொண்டு வராங்க அப்படின்னும் பொழுது, எங்கிட்ட வந்து இப்போ நீங்கள் இந்த வரையறை கேள்விகள் கேட்குறீங்க. என்ன, எதுக்கு நீங்கள் வந்து இந்த மஞ்சள் சிவப்பு நீங்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறீங்களா? நாடார்கள் பயன்படுத்துகிறாங்க, அதுக்கப்புறம் யார் நாயக்கர்கள் பயன்படுத்துகிறாங்க, இன்னும் கர்நாடகாக்காரங்க கூட தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில கோட்பாடுகள்னு நம்ம ஆதி காலத்துலேருந்து உருவாக்கி கொண்டு வந்து வச்சிட்டோம். சில விஷயங்கள் அடையாள குறியீடுகள். அதே மாதிரி இப்போ அதை நாம் தமிழர் பயன்படுத்துகிறாங்க, நாம் தமிழர் இதே மாதிரியா இருக்குது யோசிச்சு பாருங்கள். அவங்களோட டிசைன் இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். இந்த மீன் சின்னம் போட்டு மஞ்சள் சிகப்பு போட்டு இது ஏற்கனவே அடிச்சிட்டாங்க. தம்பி உதயா பாண்டியன் அடிச்சிட்டார், அது ஏற்கனவே பறந்துட்டு இருக்கு எல்லார் வீட்டுகள்லையும். அப்படி இருக்கும் பொழுது அதே யோசிச்சு பாருங்க. இப்போ நான் கேட்கலாம், எனக்கு ரூல்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கொடியை டிசைன் பண்ணதே நான் தான் தம்பி. ம் அந்த கொடியை டிசைன் பண்ணி, ஏன்னா அதை வந்து சின்ன சின்ன விஷயமா அதை வளர்த்து கொண்டு வந்து இது பண்ணியிருந்தேன். அப்போ நான் கேட்கலாம் இல்லையா, ஏப்பா அதை நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அப்படிலாம் கேட்கலையே. எனக்கு மீன் கொடி பறக்கணும், எல்லா இடத்துலையும் பறக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை ஒரு பெருசாக வச்சுக்கிட்டு மீன் கொடி வச்சிங்க, அந்த சிகப்பு மஞ்சள் போட்டீங்க, அப்படியே ஸ்ரீ தேவர் அப்படின்னு சேர்க்குறீங்க. ஏன் உள்ளப்பட்ட நீங்களே கடைசியில் முடிக்கும்போது அழகாக சொல்கிறீங்க, பல்லரனும் மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது இல்லை இல்லாத பட்டமா? இப்போ நீங்களே சொல்கிறீங்க, நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு வாங்கினதுக்கு பதிலாக மல்லர்னு வாங்கியிருக்கலாம், மல்லர்கள்ன்ற ஆவணம் எங்களுக்கு நிறையா இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. எதில் அதிக ஆவணங்கள் இருக்கோ நாங்கள் அதே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. உங்களை மாதிரியே தானே அந்த கருத்துக்கள் வந்து எங்களுக்கு இருக்கும். எங்கள் பேர் இல்லை, எங்கள் பேரை எடுத்துக்கிட்டாங்க, இன்றைக்கி என் பேர் இல்லாமல் நான் தவிக்கிறேன், ஸோ எனக்கு அந்த பேர் வேணும்னு போட்டி போட்டு நீங்கள் நிற்கிற மாதிரி நாங்களும் அதே மாதிரி தானே எங்கள் பேருக்கு நிற்போம். ம் இவ்வளோ சாஃப்டாகவே நான் பேசுனது இல்லைன்னா நீங்கள் சொன்னீங்க ரொம்ப கோபமாக பேசியிருக்கீங்க அப்படின்னு. உண்மையில அந்த கோபம் வரும், யாருக்கு வராமல் இருக்கும்? உங்களுக்கு கோபம் வந்து தானே நீங்கள் இந்த வீடியோவிலே நீங்கள் எவ்வளோ வார்த்தைகள் விட்டு அதை கட் பண்ணி நீங்கள் போட்டீங்க, உங்களுக்கே தெரியுதுல்ல. ம் இங்கே யாரும் முட்டாள்கள் கிடையாது தம்பி. நான் வந்து சும்மா தம்பி வந்து இந்த இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு அதெல்லாம் இல்லை. உன்னுடைய ஆய்வுகளில் நீ பார்த்துட்டு இருக்க, என்னுடைய ஆய்வுகளில் நான் பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான் விஷயம். இது மறுப்பு தெரிவித்து மறுப்பு தெரிவித்து ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இதில் ஒரு பொழப்பு அது எனக்குமே சரிப்படாது. இது நமக்கெல்லாம் கொஞ்சம் உங்களை மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால கோயில் வேலைகள் நிறைய பணிகள் இருக்குது, அதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் பண்ணணும். உங்களை மாதிரி வந்து தொடர்ந்து யூடியூபுகளில் எங்களாலலாம் இயங்க முடியாது உண்மையில். அதுக்கெல்லாம் உங்களை மாதிரி ஆட்களுக்கு உண்மையில் நான் உண்மையில் உங்களுக்கு நீங்கள் இல்லை, உங்களை மாதிரி யூடியூப்பில் நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன். இது எப்படி தான் கண்டென்ட் எடுத்து டெய்லி அதை அப்லோட் பண்ணுறீங்கன்னே தெரில. உண்மையில் அது பெரிய விஷயந்தான். இருந்தாலும் அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இவ்வளோ தான் தம்பி, ஆக்சுவலி வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் விஷயங்களை தெளிவாக தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் சமுதாயம் அனைவரையும் அரவணைச்சு வாழ்ந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் யாருக்கிட்டையும் யாரையும் எதிரியாவோ யாரையும் தாழ்த்தியோ மொதல் அதை தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் யாரையும் தாழ்த்தியோ நாங்கள் பார்க்க கிடையாது. நீங்கள் சொல்கிற அந்த நாலு பேர் இந்த நாலு பேர்ன்றீங்கல்ல, ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்துக்கங்க. அப்போ கூட முடிக்கும் போது கூட ஒரு பிரச்சனைக்கு சுமூகம் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, முத நீங்கள் நிறுத்துங்க அப்புறம் நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இனிமேல் பார்ப்போம் தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் இந்த பிரச்சனை இருக்கிறான்றத இன்னும் வருங்காலத்தில் தெரிஞ்சு போகும் இல்லையா? ம் இன்னும் வருங்காலத்தில் வந்து இது என்ன விஷயன்றது தெரிஞ்சு போயிடும். இப்போ யார் பிரச்சனை இப்போ இன்னையோட முடியுதுன்னே வச்சுக்குவோம், இன்னையோட இது ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு, சரி ரைட், யாரும் பேசலை. இதுக்கப்புறம் இந்த pandiar பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, இந்த maravar பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, இல்லை உங்கள் சமுதாயத்து பேரை சொல்லி பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, யார் இழுக்கிறான்றது நம்ம தெரிஞ்சுக்கிறலாம்ல.
ம் இதை வச்சு யார் வந்து பலனடைகிறான்றதை நம்ம விரைவில் காணலாம். சரிங்களா? உங்களுக்கு ஆதாரங்கள் ஆவ ஆவணங்கள் ஏதாவது தேவை அப்படின்னா கூட தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களும் சில இட இடங்களில் நீங்கள் போகிற இடங்களையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுக்கு பாண்டியர்ன்ற ஒரு விஷயம் எங்கே யார் என்ன தகவல் சொன்னாலும் அதை தேடி போய் பார்த்து அதை ஆவணப்படுத்தி தான் இருந்துகிட்ருக்கோம். எனவே இதை வந்து ஒரு பெரிய போட்டியாக கருதாமல் இது ஒரு பிரச்சனையாக இல்லாமல் போய் இரு சமூகம் சுமூகமாக வாழணும்னு பற்றி நீங்களாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்களோன்னு தோணுது. ஆதியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன்றீங்க. ஆனால் ஆதியிலேருந்து பேசின சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிரச்சனைகளை உண்டு பண்ணுச்சுன்னு. இதோடு இதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் இதை தொடவே கிடையாதுன்னே விட்டுருவோம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும். யார் பிரச்சனையை உண்டு பண்ணுறான்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம் தம்பி. நன்றி, வணக்கம்.